அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தின மாலை நேரத்தில் ஏற்ற வேண்டிய ஐஸ்வர்ய தீப வழிபாட்டு முறையை பற்றி நாம் இந்த பதிவில் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இன்றைய தினம் தன திரையோதசி. இன்றைய தினம் வாங்க வேண்டிய பொருட்களின் வரிசை அப்படின்னு பார்த்தா உப்பு வாங்கலாம், மஞ்சள் வாங்கலாம், மல்லிப்பூ வாங்கலாம். இன்னும் நிறைய பேர் துடப்பம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாமளும் பல வருடங்களாக சொல்லிட்டு வந்தோம். துடப்பமும் வாங்கி கொள்ளலாம். அடுத்து இன்று மாலை நாம் குபேர பூஜையை செய்ய வேண்டும். அதற்கு உண்டான நேரத்தையும் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இன்றைய தினம் 5:30 மணியில் இருந்து கிட்டத்தட்ட 7 மணி வரை செய்வது சிறப்பு. இன்னும் நீடிக்கணும் அப்படின்னா 8 மணி வரை கூட நீங்கள் இன்றைய தினம் குபேர பூஜையை செய்வது ரொம்பவே சிறந்தது. இந்த குபேர பூஜை செய்வதற்கு உண்டான காலம் இது. இந்த குபேர பூஜை வாங்க வேண்டிய பொருட்கள். அடுத்து யம தீபம். அந்த யம தீபத்தை பற்றிய பதிவு இப்போதான் நான் உங்களுக்கு பதிவிட்டு இருக்கிறேன். எந்த திசையை நோக்கி அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும், அந்த தீபம் ஏற்றும் போது நாம் எதற்கும் எப்படியும் பயப்படக்கூடாது அப்படின்னு சில விஷயங்களை சொல்லி ஒரு தீபம் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்து தீபாவளி பதிவுகளில் குபேர பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்றத போட்டிருந்தேன். அதற்கு பிறகு தரித்திரம் ஒழியணும் அப்படின்னு சொன்னாக்கா அதற்கு சில ஸ்லோகங்கள் இருக்குது. அதை முதல் பரிகார வீடியோவாக பதிவிட்டிருந்தேன். இரண்டாவது வீடியோ 1 ரூபாய் பரிகாரம், அதுவும் தீபாவளி என்று செய்ய வேண்டியது, அதுவும் நாம் பதிவிட்டுட்டோம். மூன்றாவதாக அரசன் இலை சொஸ்திக் ரொம்ப சிறப்பான பரிகாரம், அதையும் நாம் பதிவிட்டுட்டோம். அடுத்து 22 கோமதி சக்கரங்கள், அதையும் நாம் பதிவிட்டுட்டோம். இதெல்லாம் நமக்கு ஐஸ்வர்யத்தை மேலோங்கி கொடுக்கும். ஒரே நாள் 1 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய் அப்படி வருவது அல்ல ஐஸ்வர்யம். முதல்ல ஐஸ்வர்யம் அப்படின்னா என்ன அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். மனசுல தைரியம் இருக்கணும். எது போனாலும் தைரியம் இருந்தால் இழந்த அனைத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதனால தைரிய லக்ஷ்மி நம்மிடத்தில் இருக்கணும். அடுத்து ஆரோக்கிய லக்ஷ்மி நம்மிடத்தில் இருக்கணும். ஆரோக்கியமே மகாபாகியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று எத்தனையோ பேர் ஆரோக்கியத்தை இழந்து பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அளவில்லாம பணத்தை சம்பாதிச்சு ஆரோக்கியத்தை இழந்து ஒவ்வொரு மருத்துவமனையாக அவர்கள் சுற்றுவதை நாம் பார்க்குறோம். எத்தனை மருந்துகள் சாப்பிட்டாலும் இயற்கை நமக்கு கொடுத்த அந்த உடம்பு மறுபடியும் திரும்ப வராது. அதனால ஆரோக்கிய லக்ஷ்மி நமக்கு வேண்டும். அடுத்து நமக்கு தனலக்ஷ்மியும் வேண்டும். அந்த தனலக்ஷ்மி தாயாரின் யோகத்தை பெற்றுக்கொள்வதற்குத்தான் இந்த மாதிரியான பரிகாரங்களை நாம் செய்கிறோம். எப்பொழுதுமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு வந்து ஒரு லம்பா வந்து ஒரு அமௌண்ட்டோ ஒரு ஐஸ்வர்யமோ வந்தது அப்படின்னா அது நிலையாக நிற்காது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தில் நமக்கு வந்து நிறைய பாடங்கள் காலம் வந்து கற்றுக் கொடுக்கும். அந்த பாடங்களை எல்லாம் நாம் படித்து ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக நாம் மேலே போகும்போது அதுதான் நமக்கு நிலையான சொத்து. நம்முடைய பிள்ளைகளுக்காகட்டும் நம்முடைய தலைமுறையினருக்காகட்டும் அது நிலையாக நிற்கும். அதனால அந்த ஒரு பொறுமை என்பது நமக்கு வேண்டும். பொறுமையோடு இருந்தால்தான் மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகத்தை பெற முடியும். தாயாரின் அனுகிரகத்தை நாம் பெறணும் அப்படின்னா முதல்ல நமக்கு இருக்க வேண்டிய லட்சணம் என்ன அப்படின்னா பொறுமை. அது இருந்தாதான் தாயார் நம்மிடத்தில் வருவாங்க. அதனால இப்படியெல்லாம் நாம் படிப்படியாக முன்னுக்கு வரும்போது தான் அது நிலையானதாக இருக்கும். அப்படி நாம் வருவதற்கு வருடா வருடம் இந்த மாதிரியான பரிகாரங்களை எல்லாம் நாம் கடைபிடிக்கும் போது நிச்சயமாக அது நடந்தே தீரும். இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது ஐஸ்வர்ய தீபம். இன்றைய தினம் மாலை நேரத்தில் நிலைவாசல்ல நாம் வந்து யம தீபம் ஏற்றுவோம். அது தவிர இந்த தீபத்தை ஏற்றணும். நிலைவாசல்ல இடதுபுறமோ வலதுபுறமோ ஒரு தீபத்தை ஏற்றுங்க. ஒரு வெள்ளியில் செஞ்சதோ அல்லது பித்தளை அல்லது செப்பு அல்லது மண்ணகல் அந்த தீபம் ஏற்றி எண்ணெய் நம்முடைய விருப்பம், 2 திரிகள் ஒன்றாக போடணும். ஒரு தட்டு வச்சோ ஒரு இலை வச்சோ ஒரு தீபத்தை ஏற்றி அதற்கு வந்து நைவேத்தியமாக ஒரு வெல்லம் ஒரு இலையில வச்சுடுங்க. அந்த தீபத்திற்கு நைவேத்தியம். மறுபுறம் நிலைவாசல ஒரு புறம் இதை வச்சுட்டோம் தீபத்தை, இன்னொரு புறம் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு சோழி வச்சுட்டு ஒரு செப்பு காயன் வந்து வைக்கணும். என்கிட்ட ஒரு காயன் இருந்தது, அதை தான் நான் பல வருடங்களாக வச்சுட்டு வரேன். உங்ககிட்ட செப்பு காயன் இல்லை, அது கிடைக்கிறது அரிது அப்படின்னு ஆன்லைனில் கிடைக்குது. நம்ம சேனல் தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். அதனால் முன்கூட்டியே நீங்கள் வாங்கி வைத்து கொண்டிருக்கலாம். ஒரு வேளை இல்லை அப்படின்னா 1 ரூபாய் காயனை வந்து வையுங்க. இதற்கான கதையும் பல வருடங்களாக நான் சொல்லிட்டு வரேன். இப்போ வந்து இந்த தீபம் ஏற்றும் போது அதனுடைய அந்த ஒளியாகப்பட்டது, எந்த தீபம் ஏற்றினாலும் ஒளி அங்கு மட்டும் இருப்பது கிடையாது, அது வந்து பரவும். அப்படி பரவும் போது இங்கே இருக்கக்கூடிய இந்த செப்புக்கு வந்து ஆகர்ஷண சக்தி என்பது அதிகம். அதுவும் இந்த சோழி, மகாலட்சுமி சோழி. முன்காலங்களில் இந்த ஐஸ்வர்ய தீபம் அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றி பக்கத்தில் பொன் வந்து அப்படியே வந்து மலை மாதிரி வைப்பாங்களாம். அந்த மாதிரி வந்து ஒரு வீட்டில் வந்து அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. யம பயம் என்பது இல்லாமல் போச்சு.
அவர் வந்து வராரு. உடனே அவருடைய கண்களே வந்து தெரியல. ஏன் அப்படின்னா அந்த விளக்கு ஒளியில இந்த தங்கம் தக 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 அப்படின்னு மின்ன, இந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி இருக்கிறாங்களே, நான் எப்படி போவது அப்படின்னு அவர் வந்த வழியே திரும்பி போயிட்டார். அதனால் நாமும் ஏற்றும் போது நமக்கும் அந்த பயம் என்பது இருக்காது அப்படின்றதுக்காக நமக்கு சொல்லப்பட்டுள்ள தீபம் இந்த ஐஸ்வர்ய தீபம். அதனால் ஒரு புறம் ஒரு தட்டில் இதை வச்சுடுங்க, தீபத்தை ஏற்றுங்க. தீபம் தானாக மலை ஏறட்டும். மறுபடியும் அதையெல்லாம் சுத்தப்படுத்தி நாம் வச்சுக்கலாம். இந்த சோழியையும் மற்றும் இந்த காசையும் இந்த மாதிரி ஒரு சிகப்பு பட்டு துணியில் முடிச்சா கட்டி பீரோவில் நாம் வச்சுட்டோம் அப்படின்னா இது நகைகளுக்கு சமம். முன்காலத்தில் நகைகள் விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. அவங்க வந்து அப்படியே 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி ஒரு அப்படியே ஒரு கூறு மாதிரி, இப்போ காய்கறி எல்லாம் கூறு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவங்க நகைகளை ஒரு கூறாக ஒரு புறத்தில் போட்டாங்க. நம்மக்கிட்ட இப்போ இருக்கா இந்த, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலை நம்மக்கிட்ட இருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு நாம் வந்து இருப்பது அப்படின்றது கஷ்டம்தானே. கடைகளில் தான் அந்த மாதிரியான இருக்கும். அதனால் நாம் இதை வந்து முடித்து நம்ம பீரோவில் வைக்கும்போது நகைகள் சேரும், அபமிருத்யு தோஷம் நிவாரணமாகும், மகாலட்சுமி ஆவாகனம் என்பது நடக்கும். அதனால் இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அடுத்து வெள்ளி மோதிர பரிகாரம் கூட நான் பதிவிட்டிருந்தேன். நிறைய பேர் இந்த தீபாவளி பரிகாரங்களில் அவர்களுடைய அந்த அனுபவங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கம்யூனிட்டியில் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா 1 2 அப்படின்னா போடலாம். நிறைய பேர் அவங்களுடைய அந்த பாசிட்டிவ் வைப்ஸை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அத்தனையும் நாம் மொத்தமே நாம் போடணும், அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நிறைய பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லணும், ஒருவராவது செய்து பயன் பெறட்டும் அப்படின்ற ஒரு அவா எனக்கு வந்து ஏற்படுது. முடிந்தவரை என்னால் முடிந்தவரை உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய குபேர பூஜை, யம தீபம், இந்த ஐஸ்வர்ய தீபம், இதெல்லாம் இன்றைய தினம் செய்யணும். அதற்கு உண்டான பதிவுகள் எல்லாத்தையும் கொடுத்து நான் முடிச்சிட்டேன். இன்னும் சில வீடியோக்கள் இருக்குது, அதை நாளைய தினம் கொடுக்கணும்னு பார்க்குறேன். நாளைய தினம் கொடுக்கும்போது அதை ஷார்ட் ரூபத்தில் சில வீடியோக்கள் கொடுக்கணும்னு பார்க்குறேன். ஏன்னா போன வருடம் அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு அந்த கோதுமை தீபம் வந்து சொல்லலைன்னு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால் அதையும் ஷார்ட் ரூபத்தில் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து ரோஜா பூ பரிகாரமும் போன வருடம் சொல்லலை, அதையும் நான் ஷார்ட் ரூபத்தில் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வலம்புரி சங்கு பரிகாரம் மற்றும் சரவண பவ கோலம் அந்த ஒரு பரிகாரம், இதெல்லாம் வந்து நான் பெரிய வீடியோவாக கொடுக்குறேன். தீபாவளி அன்று கங்கா ஸ்நானம் எப்படி செய்வது, எந்த நேரம், தனலக்ஷ்மி பூஜைக்கு உண்டான அந்த ஒரு பதிவு. இந்த 3 வீடியோக்களையும் நாளைய தினம் ஒரு 2 வீடியோக்களாக, அதாவது பரிகாரமே இன்னும் 2 பரிகார வீடியோ இருக்குது. தனலக்ஷ்மி பூஜை நேரம், கங்கா ஸ்நான நேரம், இப்படி 4 இருக்குது. நான் வந்து அந்த 2 பரிகாரத்தை ஒரு வீடியோவாக, தனலக்ஷ்மி பூஜை மற்றும் கங்கா ஸ்நானத்தை ஒரு வீடியோவாக நாளைய தினம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மீதி அந்த பூ வீடியோ மற்றும் கோதுமை வீடியோ ஷார்ட் ரூபத்தில் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து தீபாவளி என்று உங்களுக்கு கேதார கௌரி விரதம் பற்றியும், கேதார கௌரி விரதம் என்று கந்தசஷ்டி விரதத்தை பற்றியும் சொல்லுகின்றேன். அப்படி பார்க்கும்போது டோட்டலாக நாம் இந்த வருடம் எல்லா வீடியோக்களையும் சொன்னோம் அப்படின்ற ஒரு திருப்தி ஏற்படும். நீங்களும் வந்து செய்வீங்க. அடுத்த வருடத்திற்குள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு சௌக்கியம் ஏற்படும். அனைவருக்கும் இனிய தன திரையோதசி நல்வாழ்த்துக்கள். முடிந்தவரை நம்முடைய வீடியோக்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஷார்ட் ரூபத்திலையும் கொடுக்குறேன், அதனால் அதையும் பாருங்கள். பெரிய வீடியோக்களாகவும் கொடுக்குறேன், அதையும் பார்த்து அனைத்தையும் செய்யுங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.